பட்டை கிராம்பு போட்டாச்சு.
ஆ
இந்த இடத்துல வைக்கிற பச்சை மிளகா எடுத்துக்கிறீங்களா?
ஆ கொண்டாங்க.
எடுத்துட்டு போறோம். இல்லை கீரை அப்படி
கொத்தமல்லி புதினா.
புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். எடுத்து கொடுங்க. அவனுக்கு அறிவு இல்லையா
உங்க சித்தி தான் சொல்றாங்க. அங்க பாருங்க,
ஃப்ரெண்ட்ஸ்? ஏய் ஐயோ, வெங்காயம் போட்டுக்கலாம்.
ரெண்டு ரெண்டா கீரைங்களா அப்படி நெரிக்கும்.
நேர்ச்சி போடுங்க, சும்மா நேர்ச்சி இதில் போடுங்க. சாமான் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம்.
பாருங்க ஆண்டி, சொன்னீங்க உங்க மகனை.
தண்ணிக்குள்ளே போயிட்டா தண்ணிக்குள்ளே நினச்சிட்டேன்.
அங்க பாருங்க, தொட்டிக்குள்ள போயிட்டு வரேன்.
அவன் என்ன அப்பனா? தேங்காய் பால் எடுத்துதாம்மா.
போவியா? அவங்க கூட போவியா?
அம்மா தேங்காய் பால் எடுத்துதா.
அப்ப இவனை பிரிச்சுக்குவானே. போவியா? போவியா?
போட்டுருங்க அக்கா. எத்தனைக்கா? ஏ காட்டுங்க அக்கா. ஆ போடுங்க. ஆ இந்த வாரேன் தக்காளி ஒரு அஞ்சு.
போதுமா? இன்னும் கொஞ்சம் போடவா?
ஆ இன்னும் இன்னும் போடுங்க.
பச்சை மிளகாய் போட்டாச்சு.
பச்சை பச்சை மிளகா போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தக்காளி என்ன இதில் இருக்கு பாருங்க. ஒரு அஞ்சு தக்காளி மட்டும் நான் நாலு தக்காளி மட்டும் கழுவிட்டாங்கக்கா. ஃப்ரெண்ட்ஸ் பச்சை மிளகா போட்டாச்சு. ஏன் அம்மா ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் பால் ஊற்றிடலாம்.
இது இது கொடுங்க.
அந்த ஈவினிங் இன்னொரு சட்டி தேங்காய் பால்.
தக்காளி நறுக்கிக்கலாம்.
தக்காளி நறுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தாங்க, வேற என்ன வேணும்?
எலுமிச்சை பழம் அது வரக்குள்ள இங்கே பொங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சம்பழம் முடிஞ்சுக்கலாம். கொட்டை விழுந்துருன்னு இப்படி செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய்
தேங்காய் வெறும் தேங்காய் பால்
குடிங்க
போட்டேன். இதுவுமே பத்தாது.
கிண்டி விட்டுக்கலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு கிண்டி விட்டுக்கலாம். ஸ்கூல் வருவாரா ஸ்கூல்? ஆ ஆ
போது
பலா மரத்தினாடு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பலா பலா மரம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பலா மரம். அதனால தான் இங்கே எனக்கு அது இதில் போய் இருந்து இது பண்ணுறது தோட்டத்தில் வந்து செஞ்சுருக்கு இருந்ததுனால தான்.
குடிங்க மம்மி. இந்தாங்க.
உப்பு போட்டுக்கலாம்.
சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும்.
செய்யன்னு தான் சொல்லிக்கிட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
நெய்யெல்லாம் கடைசியில் தான் ஊற்றணும்.
இப்ப மூடி வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அவ்வளோதான். இதுக்கு அதிகமாக எண்ணெய் நெய்யே செய்யக்கூடாது. அவ்வளோ பள்ளி போட்டுக்கலாம் மேலாப்பில்.
ரொம்ப அடிப்பிடிச்சிச்சு. ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ் தம்மு போட்டுடலாம். ஆஃப் பண்ணிடலாம். தம் போட்டுடலாம்.
நீ பிள்ளைய பார்த்துக்கிட்டாலும் நான் அங்கிட்டு வந்துட்டு போகிறேன். சும்மா வந்துட்டு இருக்காங்க, சும்மா வந்துட்டு இருக்காங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தம் போட்டுடலாம். முடிஞ்சிருச்சு. தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடும்போது காட்டுறோம் மறுபடியும். இப்போ வந்து இந்த தேங்காய் பால் சாதம் செஞ்சாச்சு, நாட்டுக்கோழி குழம்பு வச்சாச்சு, பட்டர் பீன்ஸ் பொரிச்சு ஃப்ரை பிரட்டியிருக்கோம். பாருங்கள்
உரைக்குதா? எந்திரி, ரெண்டு பேரும் எந்திரிங்க. என்ன மேல கொடுக்கும் எடுக்கிறப்ப என்ன சொல்லக்கூடாது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொழு பொழு பொண்ணு தேங்காய் பால் சாதம், நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, பட்டர் பீன்ஸ் பட்டர் பீன்ஸ் வறுவல் கிரேவி மாதிரி வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks.